ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பாசம் மிகுந்த என் தந்தையே, என் கஷ்டங்களை உன் காலடியில் வைத்து விட்டேன். என் சாயப்பா, நீயே என்னை பார்த்து கொள்வாய் அப்பா என்று அவர் கால்களில் சரணடைந்து விடுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார். பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரும். ஆனால் நீ அதை கண்டு தோலாம என்னை பற்றி மட்டும் நினச்சிக்கிட்டே இரு. உனக்காக அனைத்தையுமே சர்வ சாதாரணமாக நான் மாற்றி காமிக்கிறேன். வாழ்வில் வழிகள் தெரியாமல் திக்கிட்டு போய்க்கும் சமயத்தில் உனக்கான ஒளியாய் வழியாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லட்டுமா? கூடிய சீக்கிரமே நீ வாழ்வில் வெற்றி அடைய போற. அது தெரியாம நீ டெய்லி புலம்பிக்கிட்டே இருக்க. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்த தான் நான் இருக்கேன். இது உண்மையான சத்தியம். என்கிட்ட சரணடைஞ்சிட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போது உள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலைப்படவே கூடாது. வீணான கவலை எந்த விதத்திலுமே பலன் தராது. உனக்கு நான் இதை பல முறவும் சொல்லிட்டேன். நீ இப்படி வீணா கவலைப்படுவது எதை காமிக்குது தெரியுமா? என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்றதை காமிக்குது. நடப்பது எல்லாமே என்னுடைய விருப்பம். நீங்கள் வேண்டியது எல்லாம் நான் தருவேன் என்பது மட்டும் தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையுமே நான் நல்லா அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் அளிப்பேன் உனக்கு. நீ கலங்காம இரு, பயப்படாம இரு. நான் உனக்காக சில வாசல் கதவை திறந்து வச்சேன். உன் மனம் அதை ஏற்கவே இல்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிட்டேன். அதனால்தான் நீ இப்போ சோதனைகளை எல்லாம் அனுபவிக்கிற என்பதையும் பல முறை உனக்கு நான் அறிவுறுத்தி இருக்கிறேன். இப்போது அதை நல்லா நினைவுபடுத்து பாரு. கலங்காம இரு. தாமதமானாலும் தப்பாம கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பேன். இக்கட்டான சூழ்நிலையேந்து உனக்கு ஒரு ஆபத்துனா உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். உன் சாயப்பா நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். உனக்கு ஏற்படுற வலி, வேதனை, துக்கம், பிரிவு, இழப்பு என எல்லாமே விதியோட விளையாட்டு. இப்படி விடையில்லாம துயரங்களுக்கும் முடிவுதான் என்னன்னு மனசு உடைஞ்சு இருக்க நீ. இதுவும் கடந்து போகும். உன்னோட வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா நீ இருப்ப. நிம்மதியா வாழ போற, சந்தோஷமா வாழ போற. உன்னால ஒருத்தவங்க கண்ணீர் சிந்தும்படி மட்டும் நடந்து கொள்ளாத. அந்த கண்ணீர் துளிகளின் பாவத்தின் கணக்குள்ள சேர்ந்து போயிடும் சாமி. அதனால நீ அடுத்தவரை துன்புறுத்துறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செயல்படு.
அடுத்தவங்கள நம்மளால் அடுத்தவங்க கண்ணீர் சிந்தக்கூடாது. அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தவங்களோட வலி தெரிஞ்சு வாழ்கிறவன் தான் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அடுத்தவங்க கண்ணீருக்கு காரணமாகவும் இருக்க மாட்டான். வாழ்க்கையில் கஷ்டத்தை தாங்க முடியலேன்னு தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணுது. ஆனால் தற்கொலை செய்கிற அளவுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா வாழ்ந்ததை பாரேன். அப்போ உனக்கு புரியும், இந்த சின்ன பிரச்சனைக்கா நம்ம சாகணும்னு நினச்சோன்னு. நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்தி எடை போட்டுக்காத. உனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதனால் யாரிடமும் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளுது அது நல்லதும் இல்லை. நீ நீயா இரு, நீ நல்லா இருப்ப, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் எதை நினச்சுமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னோட எல்லா பிரச்சனையுமே நான் சரி பண்ணி கொடுக்குறேன். கொஞ்ச காலம் மட்டும் எனக்கு டைம் கொடு, எல்லாத்தையுமே நான் முடிச்சு காட்டுறேன்.